Copyright Disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non-profit, educational, or personal use tips the balance in favor of fair use.
வணக்கம் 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 உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். நம்ம எதுவும் பேசவே வேண்டாம், சரிங்களா? டேரெக்டாக நிகழ்ச்சி போயிடலாம். அட இருங்கடா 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 ஒரு நிமிஷம். நம்ம வந்து அடுத்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி சும்மா கலகலப்போட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? நல்ல வைப்பில் இது, நல்ல வைப்பில். அதே மாதிரி நம்ம நிகழ்ச்சியெல்லாம் இன்னும் நிறைய கலெக்ஷன் உங்களுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல் வைப் பண்ணுறோம், ஃபுல்லாக ஃபன் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சுனாக்கா தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேவா?
இந்த விளக்கணிக்கு கை காலா நல்லா தானே இருக்கு. இப்படி திருடி தின்னு பொழைக்கிறது பதிலா நாலு பண்ணிய வாங்கி மேய்ச்சாவது பொழைச்சுக்கலாம்ல.
இந்த மாதிரி தாங்க ஒரு Instagramல கொஞ்சம் வினோதமாக வந்து மக்களை பயமுறுத்துறவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா Instagramல ட்ரெண்ட் ஆகுறதுக்காக பல பேர் பல விதமாக என்னென்ன பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, ஒருத்தனும் பாட்டு இப்போதான் புது சிங்கர், இப்போ புதுசாக அறிமுகமாயிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு புதுசாக ஒரு சிங்கர் இருக்காரு, உங்க கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து உங்களுக்கு புது புது சிங்கர்லாம் நான் காமிக்கிறேன். என்ன உடனே காமிக்கணுமா? சரி ஓகே, உடனே காமிச்சிடலாம். இங்க பாருங்க, சக்கரை
ஏ மின்னலே ஏ மின்னலே கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமா கடைசியா ஒரு முறை.
சக்கரை, அட பாவி, இப்படியெல்லாம் டே இப்படியெல்லாம் எப்படிடா பாடுறீங்க? இப்படியெல்லாம் பாடுறீங்களே எப்படி? ஆத்தாடி, காதுல கொலுச மாட்டிக்கிட்டு தலைவன் ஃபுல் ஃபன் பண்ணிட்டு இருக்கானே, அது என்ன காதுல கொலுசு சைடுல தொங்குது? எல்லாரும் காதுல தானே மாட்டுவாங்க. காதுல ஓ ட்ரெண்டிங்காக நீங்க இந்த காதுல கொலுசு மாட் பண்ணாக்கா ட்ரெண்டிங் ஆயிரும். ஆ ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இது
பேண்ட குண்டிய கழுவுனியால பேண்ட குண்டி கழுவுன வாய பாரு, எத்த அவளம் பழக்கம் சாணி பட்டி மாதிரி. இது அவன் மூஞ்சி மோர மைத்தியம் பாரு, பண்ணி பேண்ட மாதிரி. இதோட அடங்கிரு. பிற வாய திறந்தே நாரி நாரி.
ஆனா பார்க்கணும்ல, நாங்க கொஞ்சம் பார்க்கணுமா இல்லையா? இன்னும் என்ன பண்றது மக்களே, நீங்களே சொல்லுங்க மக்களே. ஓகேவா? அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஆத்தா தாயே ஈஸ்வரி.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். எவன் எப்படி வர்றானே தெரிய மாட்டேது. நீங்க பாப்போம் இருங்க, எனக்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு. எப்படியெல்லாம் திடீர்னுலாம் வந்து பயமுறுத்துவாங்க இவங்க.
கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, தெரியல. இவர் யாருங்க புதுசாக இருக்காரு. இவர் வந்து மியூசிக் பண்றாரு மக்களே, கொஞ்சம் பொறுமையாக பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக பாருங்க. நல்ல மியூசிக்கு. இப்படியெல்லாம் பண்றீங்களே, உங்களுக்கு என்னதாங்க வேணும்? என்னதான் வேணும்?
இருபது வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்ப எனக்கு அதான் வேணும். இந்த உலகம்.
அம்மா
அடாடாடாடா, உன் ஆட்டத்தை பார்க்கணும்னு தானே இத்தனை வாடு வந்தேன். Super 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 super.
பாருங்க மக்களே, அதாவது எப்படின்னா இது ஒரு விதமான ஒரு புதுசா வந்திருக்கு தான், வேற லெவல் தான். உங்க வீடியோலாம் வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா Instagramல ஃபுல் ஃபன்ல இருக்காங்க, ஒண்ணுமே பண்ண முடியல.
உங்க கல்யாணத்துல குட்டி பாடுறான்.
பார்த்து
சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான்.
எங்க ஓடுறேன்னு பாக்குறீங்களா? அவ்வளவு வேகமா இங்க எங்க பக்கத்துல பாத்ரூம் இருக்குன்னாங்க, அதான் பாத்ரூம் தேடிக்கிட்டு ஓடுறேங்க. இத
தெரியும் உனக்கு? யாரையா காதலிச்சிருக்கிறியா? காதலோட வழி தெரியுமா உனக்கு? பெத்த அப்பா அம்மா செத்தா கூட கண்ணீர் தான் விடுறான்.
மக்களே பார்த்துங்க மக்களே, சிம்பு சாரோட டைலாக் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறான் பாருங்க மக்களே.
ஆனா காதலோ காதலியோ செத்தாதான் உயிரை விடுறான்.
பயங்கரமான ஒரு லவ்ல இருந்திருப்பான் போல இருக்கு, யாரும் பார்க்கல, அதனால ரொம்ப எமோஷன் ஆயிட்டாப்ல அவரு. வெறும் லவ் ரீல்ஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காப்ல. அண்ணா ஐடியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். யாரு
அல்லா கிட்ட போனா அன்பா இருக்கணும், கிட்ட போனா பாசமா இருக்கணும், ஏழுமலை கிட்ட போனா நேர்மையா இருக்கணும், சிவா கிட்ட வந்தா நல்லவனா மட்டும்தான் இருக்கணும்.
என்ன ஒரு டைலாக்லேயே வர்றாரு ஃபோன் பேசிட்டு. ஆமா டைலாக்ல தான் வர்றாரு.
இல்லைன்னா
அட்வர்டைஸ்மெண்ட்டா? டேய் சொல்லிட்டு பண்ணுங்கடா.
ப்ரமோஷன் தான்டா உனக்கு தெரியாது.
லாஸ்ட்ல பார்த்தாக்கா இவர் ஆடுக்கு வந்திருக்காருங்க. நான் கூட வேற என்னமோ நினைச்சிட்டேங்க. ஆ
அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
இல்ல ஆடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இப்போ ப்ரொமோஷனுக்கு எப்படின்னு பாருங்க. முன்னாடிலாம் வந்து ப்ரொமோஷனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் தான் வருவாங்க. ஆக்டர்ஸ் வந்து அங்கே கூட்டமே கூடும். ஆனால் இப்பெல்லாம் Instagramனு ஒன்று வந்ததுல இந்த வேற லெவல் பண்றாங்க, வேற லெவல் பண்றாங்க. ஒண்ணுமே நம்ம பண்ணவே முடியறதில்ல. இப்போ அவங்க தான் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஆடுக்கு எல்லாமே ஃபியூச்சர்ல பாருங்க வேற லெவல்ல இருக்க போது பாருங்க.
இந்த பாருங்க, ஆம்புலன்ஸ் போகுது பாருங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு, ஆம்புலன்ஸ் வந்தா ரைட்ல வழி விடணுமா, லெஃப்ட்ல வழி விடணுமா, இல்ல பூந்து பூந்து போகுது நம்ம பேக்ல வழி விடணுமான்னு எனக்கு தெ- எனக்கு தெரியலங்க.
நம்ம சோபா பையன் என்ன சொல்றாப்புன்னு கேட்போம் வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ சொல்ல வராப்புல உலகத்துக்கு ஏதோ சொல்ல வராப்புல சொல்லுங்க. ஆ ஆம்புலன்ஸ்க்கு எப்படி வழி விடுறேன்னு தெரியல, ஆம்புலன்ஸ்க்கு எப்படி வழி விடுறேன்னு தெரியல சார் சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருக்கு. மிஸ்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய சிக்னல் ஆம்புலன்ஸ்லாம் பார்த்துருக்கேன்.
ரொம்ப நல்ல பையனா இருப்பாரு.
மிஸ்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ப்ரே ப்ரே பண்ணோன்னு.
ரைட்ல போயிட்டு
பூந்து பூந்து ஆம்புலன்ஸ் போகுது, எப்படி வழி விடணும்னு எனக்கு தெரியல.
ஆ அதான் மிஸ்லாம் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ப்ரே பண்ணிட்டு தான்.
நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம் தம்பி. கப்பையை விரிச்சிட்டு நடு ரோட்ல பொழந்துட்டு படுத்தீனாக்கா அது பாட்டில் ஏறி போயிட்டே இருக்கும்ல, முடிஞ்சிரும் தம்பி.
பாரு, உன் புருஷனா கேட்டதா சொல்லு. இனி என்னை பத்தி நினைக்காம புகுந்த வீட்டுல நல்ல பேரை எடுத்து நல்லபடியா இரு.
கொஞ்சம் சோகமான இது ஓடிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் சோகமா வச்சுக்கோங்க மூஞ்ச. எல்லாரும் சோகமா வச்சு பாருங்க நண்பர்களே, சோகமா வச்சு பாருங்க. கண்டாரோலி கார்த்திகாவை ரொம்ப ஃபீல் பண்றாங்க பாருங்க.
கடைசியா ஒரு முறை கண்டாரோடி.
லாஸ்டா ஒரு முறை கண்டாரோலி கார்த்திக் சொல்லுங்க. எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக தான்க்கா இருக்கு. ஆனா என்ன பண்றது தெரியல. ஆனா உங்களை போட்டு INSTAGRAMல போன்னு பொழக்கிறாங்களே.
எல்லாம் மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணி ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. இப்பதான் ஒரு டைம் ஃபீல் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
நான் போறதுக்கு முன்ன என் விதிக்காரன் எனக்கு முன்ன போய் நல்லா விளையாடுதான்.
நிறைய போட்டு கெட்ட திட்டிட்டு இருப்பாரு.
அந்த ஆண்டவன் என் தலையில என்னதான் எழுதியிருக்கானோ தெரியல.
நிறைய சொல்லியிருக்கா கடவுள், எதுன்னு சொல்லுங்கண்ணே.
என்ன சாமியை கும்பிடுவோம், என்ன கடவுளை கும்பிடுவோம், என்னதான் என் தலையில எழுதியிருக்கான்னு தெரியல.
அவர் சீரியஸா பேசிட்டு இருக்காரு, ஆனா எனக்கு சிரிப்பு வருது.
இந்த அளவு கொண்டு போய் சேர்த்தா கூட நிம்மதியா உறங்கிடலாம். வாழையும் விட மாட்டக்கான், சாவையும் விட மாட்டக்கான். விதிக்காரன் என்னை படுத்துத பாடு பெரும் பாடா படுத்துதான்.
சாரிண்ணே, எனக்கு ரொம்ப ஃபீலிங்லாம் வரலண்ணே, இது சிரிப்பு தானே வருது. நான் என்னென்ன பண்றது? ரொம்ப ஃபீல் பண்றாரு அண்ணன், என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அவரை பார்த்து முடிச்சு விடுங்க காட். உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா.
ம் ஆ ஓகே ஓகே. ஓ மறந்துட்டேங்க. ஓ அப்பா, டேய் டேய், நீங்கள் போட்ட சத்தத்திலே பாதி பயந்து கிளம்பிட்டேன்டா நான். கொஞ்சம் நிறுத்துங்கடா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் நிறுத்திங்கடா, நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா.
அண்ணா, என் டார்லிங் கூட கடைக்கு போறேன், அவளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுங்க அண்ணன் வந்து பாட்டு பாட போறாரு அவருக்காக.
இதோ உங்களுக்காக கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை
மக்களே இதை பார்த்துங்க. யாரோ ஒரு மூதேவி, அவன் ஒரு லூசு பிடிச்சவன் மென்டல் பையன் வந்து இவர்கிட்ட கேட்டிருக்காரு பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டு. அவன் அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான் பாத்துங்க. அவன் இவர்கிட்ட பாட்டு பாட சொல்லி கேட்டிருக்கான் பாத்தியா, லவ் சாங். அவன் எப்படி பார்த்தவனா இருப்பான் பாத்துங்க. கேட்டுங்க மக்களே. ஆஹ் நல்லா பாடுறாரு. கை வீசம்மா கை.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
அதாவது மக்களே, நீங்க வந்துட்டு லியோ பார்த்துருப்பீங்க, விக்ரம்லாம் பார்த்துருக்கீங்களா? அதான் அந்த எல்சிஓ வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருக்கீங்களா? மொத்த Instagram எல்சிஓவும் இங்கே தான் இருக்காங்க. கொஞ்சம் பாருங்களேன், வீடியோ போடுங்க, போடுறோம் அந்த வீடியோ.
வணக்கண்டா புள்ள, ஒரு செடியை புடுங்கி பட்டாம்பூச்சியை விரட்டுறதுக்கு போத.
இடம் தெரியாம மோதாத, இருந்த தடம் தெரியாம போயிருவா. நூறு நாள் கணக்கு நியூ இயருக்கு இருக்கு.
டேய் கோத்தா, டேய் வீரமணி என்ன லோக்கல் கிரிமினல் நினைச்சியாடா? நான் இன்டர்நேஷனல் கிரிமினல்டா கோத்தா.
அவிச்ச முட்டை பிடிக்குமா? ஆட்டு கொட்டை பிடிக்குமா?
என்னத்தா எல்லாரும் ஐஸ்கிரீம் நினைச்சிருப்பீங்களே.
ரெண்டு மணி பூனைக்கு பால் வத்தி போச்சு ப்ரோ.
மக்களே, வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வேற என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணுங்க.
பிலிப்ஸ் போயிர வெறும் புண்டையாக்கிற கோயிங் கொம்மான்னு
சரிங்களா? பாய், டாட்டா. போடுறா தம்பி பாட்டா.